Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பட்டி ஜாயின் பண்ணுறது பார்த்திங்கன்னா, இதுக்கு ஓவர்லாக் தேவையில்லை. ஏன்னா தையல் எல்லாமே உள்ளே போயிடும், நம்மளுக்கு வெளியே தெரியாது. நம்ம போட்ட தையல் வெளியவே தெரியாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க, subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு பட்டி எல்லாம் ஒரே அளவாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த கார்னர் சைடு லென்த்து, இந்த கேர்வு, அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துக்கிட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு. நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு ஆல்ரெடி நம்ம டாட் பிடிச்சி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதோட எட்ஜஸ் வந்து ஈக்குவலாக இருக்குதான்னு நம்ம பார்த்து எடுத்துக்கணும். இப்படி வச்சு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பட்டியை ஜாயின் பண்ண போகணும். இப்படி வச்சு பார்த்திங்கன்னா பட்டி வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்டை விட பட்டி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டியை வந்து நம்ம மேல் பக்கம் நல்ல பக்கம் வச்சுக்கணும். அதில் ஒரு பீஸை மட்டும் விட்டுறணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கேர்வில் ஒரு வி மாதிரி நம்மளுக்கு வரும். அந்த வியை வந்து வெளியே விட்டுட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணி ப்ளவுஸ் பீஸு பட்டி பீஸு அது ரெண்டையும் வச்சு அந்த வி வந்து வெளியே தான் இருக்கணும். எல்லாம் ஈக்குவலாக வச்சு தைக்கக்கூடாது. அந்த கார்னர் சைடு வெளியே தான் இருக்கணும். வச்சு அப்படியே ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுறணும். ஃபுல்லாக தைச்சி எடுத்துருங்க. இதில் வந்து நம்ம பட்டி மடிக்கிறோம் பார்த்திங்களா, ஒன்று உள் பக்கமாக வரும், ஒன்று வெளி பக்கமாக வரும் பீஸு. அதை ஒரு பீஸை விட்டுட்டு தான் நம்ம தைக்கணும். பாருங்கள், இது வந்து அது உள்ளே போயிடும். இந்த பீஸ் வந்து நம்ம தைக்காம தான் விட்டுருக்குறோம், அதை விட்டுறணும். இந்த ரெண்டு பீஸை மட்டும்தான் தைக்கணும். அப்புறம் என்ன ஆகும், இது சுருட்டி அப்படியே ஃபுல்லாக சுருட்டிட்டு இப்படி வச்சு அதை அப்படியே நம்ம தைக்காமல் விட்டுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதில் இப்படி அந்த வியோடு சேர்த்து அந்த ஷேப்புக்கே கொண்டு வந்து அந்த நம்ம ஏற்கனவே தைச்சோம் பாருங்கள், அந்த தையல் மேலேயே ஒரு தையல் போட்டுட்டு வந்துடணும். ஜாயின் பண்ணிடணும். அந்த தையல் மேலேயே ஒரு தையல் போட்டுட்டு வந்துடணும். சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கணும். அந்த எட்ஜஸ் வந்து ஈக்குவலாக இருக்கணும். தச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது வந்து நல்ல பக்கம், இது வந்து ப்ளவுஸ் பீஸு, இந்த பக்கம் உள்ளது வந்து லைனிங் பீஸு. இது இப்படி அந்த உள்ளேருந்து நம்ம ஆல்ரெடி சுருட்டி உள்ளே வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த தச்சது வழியாக வெளியே நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஸ்டிச்சஸ்லாம் உள்ளே போயிட்டு ஃபினிஷிங் கரெக்டாக நல்லா சூப்பரான ஃபினிஷிங் நம்மளுக்கு கிடச்சிரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம தைச்சதே நம்மளுக்கு தெரியலை, அந்த தையல் வந்து வெளியே தெரியாது. இந்த பட்டு துணி இந்த குத்துற மாதிரி இருக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது இப்படி விட்டுறக்கூடாது. நம்ம தான் தைச்சி முடிச்சிட்டோமே, அவ்வளோதான் இப்படியே விட்டுறலாம் அப்படின்னு. அப்படி விடக்கூடாது. கண்டிப்பாக அது மேலே ஒரு படிமான தையல் போடணும். அப்போ போட்டால் மட்டும்தான் அந்த பட்டி வந்து கரெக்டான ஷேப்பில் நிற்கும். இல்லைன்னா அது சுருண்டு சுருண்டு வரும். அந்த மாதிரி மேலே ஒரு தையலை போட்டுறணும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு ஃபினிஷிங், எந்த ஒரு பிசுறுமே நம்மளுக்கு தெரியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தைச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். தச்சு முடிச்சுட்டு நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா பட்டி ரெண்டுமே ஒரே அளவாக இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஹூக்கு பட்டி ஐ பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணணும். இது ஒன்று மேலே ஒன்று கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. சரிங்களா? Thank you for வாட்சிங்.